இரண்டு உயிர்களுக்கு தாயான இளம்பெண்ணின் வாழ்க்கை இப்படியா முடியணும்? கண்ணிமைக்கும் நேரத்தில் பேருந்துக்குள் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம். நெஞ்சை ரணமாக்கும் சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள். கோவை துடியலூர் அருகே கதிநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான காயத்ரி என்ற இளம்பெண் தனது மாமனார பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு டூ வீலர்ல வீடு திரும்பி கொண்டிருந்த போது மேட்டுப்பாளையம் நோக்கி சென்ற அரசு பேருந்து அதிவேகமா வந்ததுல காயத்ரி சென்ற இருசக்கர வாகனத்துல மோதியதுல நிலை தடுமாறி அவங்க வலதுபுறமா விழுந்திருக்கிறாங்க. விழுந்த அடுத்த நொடியிலேயே பேருந்தின் பின் சக்கரம் அவங்க மேலேயே ஏறி இறங்கியதுல சம்பவ இடத்திலேயே உடல் பரிதாபமா உயிர் இருக்கிறாங்க. இதனை அடுத்து தகவல் அறிந்து வந்த கோவை மாநகர போக்குவரத்து துறை போலீசார் காயத்ரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. இதனை அடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்ட முதல் விசாரணையில விபத்துக்கு காரணம் பேருந்து நிறுத்தம் அருகே கார், டூ வீலர் போன்ற வாகனங்கள் விதிமுறையற்று நிறுத்தம் செய்திருந்ததாலும் பேருந்து ஓட்டுநர் ஓரமா ஓட்டி வந்ததாலும் விபத்து நிகழ்ந்துள்ளதா தெரிய வந்திருக்குது. இந்த ஒரு விபத்து சம்பவம் கோவையில பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.